இன்கான்ட்ரவர்டிபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அதை இவங்களோ அவங்களோ எவ்வளோ பெரிய கொம்பன் டிஃபென்ஸால கூட உடைக்க முடியாது.
அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
மென்டல் டார்ச்சர் எவன் பண்ணா, பிசிக்கல் டார்ச்சர் யார் பண்ணாங்கிறத ரெண்டா பிரிச்சு கொடுக்குது புள்ள.
என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம்.
பெரிய டிஃபென்ஸ் லாயராக இருந்தால் கூட அதை உடைக்க வேண்டிய immediately before the act of suicide she has given. இந்த ஆடியோ அந்த அம்மா கொடுத்துருக்க ஆடியோ கிளிப்பிங்கை பார்த்தேன், ஆடியோ ரெக்கார்டிங். அந்த அம்மா அந்த காரியம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, காரியம்னா அதை பொறுத்த வரைக்கும் சூசைடுன்னு சொல்கிறாங்க, அந்த காரில் மருந்து குடிச்சிட்டு செத்து போச்சு பாப்பா அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்கல்ல. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வினாடிகளுக்கு முன்னாடி இருக்கிறத அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து அந்த இதை கேட்ட பிறகு தான் சரி நல்லா இல்லை, அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், எப்படி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பண்ண. நான் என்னுடைய தனிப்பட்ட இதில் நான் உள்ள வரேன். இவங்க என்னை கூப்பிடலை, இவங்களுக்கு எனக்கும் பழக்கம் கிடையாது. நானாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய இதில் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். விவசாய சங்க மீட்டிங் முடிஞ்சிச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு இங்கே தான் வர்றேன். வந்திருக்க போகும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் மூவிங்காக இருந்தது. பாப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, மற்றதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டு டாக் இருந்தது, ரொம்ப மெச்சூர்டாக பேசிச்சு பாவம். சின்ன வயசு 27 வயசுக்குள்ள அப்படி சாப்பிடுங்கும் போது என்னுடைய டியூட்டிக்காக தான் இங்கே வந்தேன், என்னுடைய கடமையில் நான் வந்தேன். வந்து பார்த்துட்டு உங்களோட பேசினேன். இப்போது இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த அம்மா கடைசியில் அந்த இறப்பதற்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்க இல்லையா, அது வந்து ஒரு மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். இது போக இவங்க ரொம்ப கொஞ்சம் வெல் இன்ஃபார்ம்டாக வேற இருக்காங்க. இவருக்கு அசிஸ்ட் பண்ணுறது ஒரு கவுன்சில் இருக்காங்க, கூடிய இருக்கிறாங்க மிஸ்டர் கவுன்சில், யங் அட்வொகேட்டு. அவங்க வர்றாங்க. சார் கவுன்சில் வந்துக்கிட்டு இருக்காங்க, கவுன்சிலையும் கூட இருக்கிறாங்க. கவுன்சில்ட்டையும் நான் பேசினேன். மொத்தத்தில் எஃப்ஐஆர் படித்து காட்டினாங்க, ஆனால் அதையும் பார்த்தேன். அது சாதாரணமாக கொடுத்துருக்காங்க, சூசைட் 174 அன்நேச்சுரல் டெத், இப்போ 194 பாக புதுசு கோர்ட்டில் அதுதான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பாப்பா இறந்ததுக்கு முன்னாடி கொடுத்தது மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்கான்ட்ரவர்டிபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அதை இவங்களோ அவங்களோ எவ்வளோ பெரிய கொம்பன் டிஃபென்ஸால கூட உடைக்க முடியாது. பெரிய டிஃபென்ஸ் லாயராக இருந்தால் கூட அதை உடைக்க வேண்டிய immediately before the act of suicide she has given. அது மனசுக்குள்ள ரெண்டாக பிரிக்குது. மென்டல் டார்ச்சர் எவன் பண்ணா, பிசிக்கல் டார்ச்சர் யார் பண்ணாங்கிறத ரெண்டாக பிரித்து கொடுக்குது புள்ள. ஆனால் சொல்ல போகும்போது மற்றது வேற கண்டென்ட்லாம் இல்லை. டார்ச்சர்னால நான் முடிச்சுக்கிறேன், அதோடைய டெத், அது அதோட இது போக இன்னொரு வார்த்தை, என்னால் இன்னொரு திருமணம் பண்ணி என்னோட வாழ்றது எனக்கு அது அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை நான். ரெண்டாவது நான் வெளியில தான் பெரிய தைரியமாக நான் காட்டிக்கிட்டேன், நான் அப்படி இல்லைப்பா அப்படிலாம் சொல்ல போகும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டை ஏற்கனவே அந்த கார்லேயே எடுத்து சீஸ் பண்ணியிருக்காரு. கார்லேயே சீஸ் பண்ணி கோர்ட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் எடுத்திருக்காரு, இன்வெஸ்டிகேட்டர் எடுத்திருக்காரு. எடுத்து எனக்கு தெரிஞ்ச அட்வொகேட் மூலமாக அதை
கோர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணியாச்சு.
கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க லேபரேட்டரி சார் கொஞ்சம் வருங்க, லேபுக்கு போயிடும். போயிடுச்சுன்னா அதில் அவங்க டெக்னிக்கலாக ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது ஒன்று போதும் அவங்களுக்கு. அதில் வந்து ஃபேப்ரிகேஷன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு எவிடன்ஸை வச்சே ட்ரையல் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே அவங்க கண்டிப்பாக தண்டிச்சு போடுவாங்க. என்னுடைய கணக்கு, என்னுடைய இதில் கொடுத்துருவாங்க. இது போக ஃபர்தராக ஏதோ டௌரி டிமாண்டெல்லாம் இருக்க வரையும் அப்படிலாம் சொன்னாங்க. அதை அவங்க ஆர்டிஓ அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. ஆர்டிஓ கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அவர் அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை கொடுப்பாரு. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ஏதாவது யார் எது கொடுத்தாலும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் ட்ரையல் கோர்ட் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த இதில் இன்ன வரைக்கும் டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. டெத் வித்தின் 7 இயர்ஸ்னால அவங்க தான் பண்ணணும். அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே மட்டும் இல்லாமல் த்ரூ சட்டம் அது இது வந்து டெத் வித்தின் எத்தனை நாள் சார்?
78 days.
அப்போ 78 டேஸ் அப்படின்னு தான் வருது. அதுல எல்லாம் பண்ணும்போது பெற்றவங்களுக்கு அந்த வலி இருக்கும், தாங்க முடியாது, வலி ரொம்ப வடு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழக்குகளை எஸ்பி முன்னோர் வரும் அப்படின்னு மாவட்ட எஸ்பி இருக்கிறாங்க, அவங்களே முன் வந்து செய்யணும். ஆனால் மாவட்ட எஸ்பி இது மாதிரி வழக்குகளை இதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இழைக்கப்பட்ட கொடூரம் இல்லையா, இது மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா இது இவங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்றேன் பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் ஹிஸ்டரியில இல்லை. எஸ்பிக்கள் முன்ன வந்து இந்த போலீஸினுடைய இமேஜை காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றுறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ்பி இந்த கேஸை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இது மாதிரி வழக்குகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பம் என்ன செய்யும்? எஸ்பியே வந்து விசாரிக்கிறார் சார், எங்களுக்கு மனசுல நல்ல தைரியம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கதா நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். That's all.